ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். குக்கர்லேயே பலாக்கொட்டை போட்டு செம்மையாக செய்யலாம். யாருக்கெல்லாம் பலாக்கொட்டை பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் தாளிப்புக்கு தேவையான வடகம் சேர்த்துக்கிறேன். வெங்காய வடகம்னு சொல்லுவாங்கள்ல, அது சேர்த்துக்கிறேன். வடகம் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அரை டீஸ்பூன் வடகம், கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் வடகமும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் ஒன்றுலேருந்து ஒன்றரை அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோடையே பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டும் ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்து வதக்கியிருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறம் கோல்டன் கலர் மாறத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் வரும்ல, அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தக்காளி ஒன்று பெரியதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பலாக்கொட்டை வந்து அம்மா வந்து மேலே உள்ள தோலை ப்ரௌன் கலரில் இருக்கும்ல, அதை சீவிட்டு இதே மாதிரி கழுவி வச்சுருந்தாங்க. ஒரு கால் கிலோ பலாக்கொட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ சீசனுங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ப்ரௌன் கலர் மேலே உள்ள தோலை நம்ம க்ளீன் பண்ணாமல் கூட செய்யலாம். ஆனால் க்ளீன் பண்ணி செய்யும் போது பார்க்கறதுக்கு குழம்பு கலராக இருக்கும். நம்ம அந்த ப்ரௌன் கலரோட போடும்போது கொஞ்சம் கலர் வந்து அந்த தோலோட கலர் வந்துருக்கும். அதனால நான் தோலை க்ளீன் பண்ணிவிட்டு நான் குழம்புல சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இதே மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதங்கி வந்ததுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்ல அந்த பலாக்கொட்டையோடு அந்த மசாலா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
மிளகாய்த்தூள் மஞ்சள் தூளோட இந்த பலாக்கொட்டை சேர்ந்து கலர் செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். நான் குழம்புக்கு எப்போதுமே தேங்காய் பால் தான் சேர்த்துக்குவேன். தேங்காய் அரைச்சி எண்பத்தஞ்சு எம்எல் பால் எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு அளவு இருக்கும். நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுக்கலாம். புளியும் ஊற வச்சு சாறு எடுத்து அதுவும் முக்கால் கப்பு எண்பத்தஞ்சு எம்எல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புளியாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், உப்பாக இருக்கட்டும், நீங்கள் எந்த அளவுக்கு எப்போதும் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதே கப் அளவுக்கு நான் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா இதே அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் குழம்பு தண்ணியாக இருக்கணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு தூள்னு சொல்லுவோம்ல, அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டுக்கலாம். இன்னொரு ஒரு விஷயம், உப்பு தேவையான அளவு நான் சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நான் குழம்புல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா புளி குழம்புங்கிறதுனால, புளி சேர்த்துருக்கோங்கிறதுனால குழம்புக்கு கொஞ்சம் சீனி சேர்க்கும் போது இன்னும் ருசி கொடுக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் குக்கர் மூடியை போட்டுட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் குழம்ப திறந்து பார்க்கலாம். சூப்பரான பலாக்கொட்டை போட்டு ஒரு புளிக்குழம்பு செம்மையாக ரெடியாக இருக்குது. நிஜமாக கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி குழம்பு வச்சு புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பலாக்கொட்டையும் நல்லா வெந்திருக்கு. ஒரு பலாக்கொட்டை வெந்திருக்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நிஜமாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.